நம்ம இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆசிரியர் அவங்களோட இயற்பெயர் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து முடியரசன் அப்படின்னா துரைராசு அப்படின்வாங்க. சுரதா அப்படின்னா ராசகோபாலன் அப்படின்றது. வாணிதாசன் அப்படின்னா அரங்கசாமி என்கிற எத்திராசலு. காளமேகப் புலவர் அப்படின்னா வரதன். இதே வந்து பெருஞ்சித்தனார் அப்படின்னா துரை மாணிக்கம். சுஜாதா அப்படின்னா ரங்கராஜன். மீரா அப்படின்னா ராஜேந்திரன். புதுமை பித்தன் அப்படின்னா சோ விருதாச்சலம். கல்யாண்ஜி அப்படின்னா கல்யாண சுந்தரம். கண்ணதாசன் அப்படின்னா முத்தையா. பாரதி அப்படின்னா பாரதியார். அவங்களோட இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன். பாரதிதாசன் அப்படின்னா கனக சுப்புரத்தினம். தாரா பாரதி அப்படின்னா ராதாகிருஷ்ணன். குன்னக்குடி மஸ்தான் சாஹிப் அப்படின்னா சுல்தான் அப்துல் காதர். கந்தர்வன் அப்படின்னா நாகலிங்கம். பிரமிள் அப்படின்னா சிவராமலிங்கம். பிரபஞ்சன் அப்படின்னா வைத்தியலிங்கம். ஆத்மநாம் அப்படின்னா மதுசூதனன். இறை அரசன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சே சேசுராசா. கோமகள் அப்படின்னா ராஜலக்ஷ்மி. ம.பொ. சிவஞானம் அப்படின்னா ம.பொ.சி, ம.பொ. சிவஞானம் அப்படின்னா ஞான பிரகாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ் அழகனார் அப்படின்னா சண்முக சுந்தரம். மறைமலை அடிகள் அப்படின்னா சுவாமி வேதாச்சலம். அயோத்திதாசர் அப்படின்னா காத்தவராயன். வீரமாமுனிவர் அப்படின்னா கான்ஸ்டூன்சி ஜோசப் பெஸ்கி. அதாவது வீரமாமுனிவர் அப்படின்னா கான்ஸ்டூன்சி ஜோசப் பெஸ்கி. பரிதிமாற் கலைஞர் அப்படின்னா சூரிய நாராயண சாஸ்திரி. இன்குலாப் அப்படின்னா சாகுல் ஹமீது. அழகிய பெரியவன் அப்படின்னா அரவிந்தன். இளையராஜா அப்படின்னா ராசையா. இந்திரன் அப்படின்னா ராஜேந்திரன். மேக்ஸிமம் இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி நீங்கள் எழுதிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் அப்போ ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாமே நூல்வெளியிலேருந்து தான் நான் எடுத்து எழுதியிருக்கேன். இந்த வீடியோ இப்படி நூலாசிரியர் அந்த மாதிரி எல்லாமே நூல்வெளியிலேருந்து எடுத்தது தான். இதில் மேக்ஸிமம் யார் கேட்பாங்க அப்படின்னா முடியரசன் கேட்பாங்க. முடியரசன் துரைராசு கேட்டிருக்காங்க. சுரதா ராசகோபாலன் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கேட்குறது காளமேக புலவர் வரதன் ரொம்ப ரொம்ப கேட்பாங்க. பெருஞ்சித்தனார் கொஷினும் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து ரொம்ப ரிப்பீட்டடாக இதெல்லாம் சொல்கிறேன், ஏன்னா கேட்பாங்க, ரொம்ப ரிப்பீட்டடாக இருக்கும். அப்புறம் கண்ணதாசனும் கேட்டிருக்காங்க. கண்ணதாசன் முத்தையா அவங்களும் கேட்டிருக்காங்க. பாரதி பாரதிதாசன் அது ஓகே, எல்லாருக்குமே தெரியும். மேக்ஸிமம் வந்து எதுக்கு இந்த எழுதிக்கணும் அப்படின்னா கன்ஃபியூஷன் ஆகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து நாகலிங்கம், சிவராமலிங்கம், வைத்தியலிங்கம் அப்படின்னு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி ராஜேந்திரன், ஸோ அந்த மாதிரி இந்த ரங்கராஜன், ராஜேந்திரன், ஸோ அந்த மாதிரி இருக்கிறனால ஸோ இந்த மாதிரி தனித்தனியாக எழுதி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம் அப்போ ரிவைஸ் பண்ணுறதுக்கு.